Praise the Lord. இந்த ஆசீர்வாதமான காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் விடியற் காலையிலே கடல் அருகே வந்து மீன் பிடித்து கொண்டிருந்த சீஷர்களிடத்தில் பிள்ளைகளை புசிக்கிறதுக்கு ஏதாகிலும் இருக்கிறதா என்று கேட்டார். காலை தோறும் அவர் நம்மை விசாரிக்கிற தேவனாய் இருக்கிறார். எவ்வளவு நல்ல தேவன் பாருங்கள். ஒவ்வொரு நாள் காலையிலும் ஆண்டவர் நம்மை விசாரிக்கிறார். இந்த வேளையிலும் கூட இந்த தேவன் உங்களை விசாரிக்கிற தேவனாய் இருக்கிறார். யோவான் சுவிசேஷம் பதினான்காவது அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே படிக்கிறோம். நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்து கொள்வேன். ஆண்டவருக்கு ஒரு பெரிய விருப்பம், அவருடைய பிள்ளைகளாகிய நாம் அவரோடு கூட இருக்க வேண்டும் என்பது. ஏனென்றால் இயேசு இந்த உலகத்தில் இருந்த நாட்களிலே இயேசு எப்போதும் பிதாவின் சித்தம் செய்தபடியினாலே பிதாவானவர் என்னை தனியே இருக்க விடவில்லை என்று இயேசு சொன்னார். அதுபோல இந்த நாட்களிலே நாமும் ஆண்டவருக்கு பிரியமாய் ஜீவிக்கிறபடியினாலே, அவருடைய சித்தத்தை செய்கிறபடியினாலே அவர் இருக்கிற இடத்திலே நம்மை கொண்டு போய் உட்கார வைக்க வேண்டும் என்று சொல்லி அவர் அதிகமாக விரும்புகிறார். அதற்காக அவர் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? ரெண்டாவது வசனத்தில், என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன். நமக்காக அவர் ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போகிறார் என்று பார்க்கிறோம். ஆகவே சொல்லுகிறார், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள் என்றார். ஆண்டவரிடத்தில் விசுவாசமாயிருப்போம். நம்மை சேர்க்கும்படி ஆண்டவர் சீக்கிரம் வருகிறார். ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனங்களை படிக்கிறோம். கர்த்தர் ஏனெனில் கர்த்தர் ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களோட கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாக எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம். இயேசுவோடு கூட நாம் இருக்க போகிறோம். ஆகவே அந்த நாளை வாஞ்சிப்போம். அவர் நல்லவர். அவர் நமக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணி வந்து நம்மை சேர்த்து கொண்டு போகிற தேவன். அவர் நம்மை எப்போதும் தம்மோடு வைத்துக் கொள்வாராக. ஜெபிப்போம். எங்களை நேசித்து காலைதோறும் எங்களை விசாரித்து அன்போடு ஒவ்வொரு நாளும் எங்களை வழிநடத்தி வருகிற எங்கள் நல்ல தேவனை உம்மை நாங்கள் துதிக்கிறோம். இந்த அருமையான காலை நேரத்திலும் கூட ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகளை தியானிக்க கிருபை தந்தீரப்பா.
நீர் எங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போயிருக்கிறீர் என்கிறது எங்களுக்கு தெரியும். நீர் ஆயத்தம் பண்ணின உடனே சீக்கிரமாய் திரும்பி வந்து எங்களை உம்மிடமாய் சேர்த்து கொள்வீர் என்கிறதையும் நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நாட்களில் கர்த்தாவே, அந்த உம்முடைய வருகையில் நாங்கள் பங்கடைய எப்போதும் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள உமக்கு பிரியமாய் வாழ கிருபை தார். இந்த காலை வேளையும் விசேஷமாய் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த நாள் நன்மையாய் ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். இந்த நாளிலே ஒருவேளை ஆண்டவருடைய வருகை இருக்குமேயானால் எங்கள் ஒவ்வொருவரையும் உம்மிடமாய் சேர்த்து கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம். தயவாயிரும், ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.